எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to my channel Travel with Selvi. இன்றைக்கி ஒரு குக்கிங் வீடியோ தான். கொஞ்சம் ஸ்பெஷலாக இன்றைக்கி பையனுக்கு பர்த்டேன்றதுனால அவருங்கெல்லாம் வெளியில் போயிருக்காங்க. அவங்க வரதுக்குள்ளே கொஞ்சம் சர்ப்ரைஸாக சமைச்சு வைக்கலாமே அப்படின்றதுக்காக வேண்டி கொஞ்சம் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலாக ரேடிஷ் லெட்டூஸ் சாலடுன்னு எடுத்தேன். பட்டு அது மட்டும் போட்டால் ஒரு மாதிரி இருக்குன்றதுனால கூட கொஞ்சம் ஷ்ரெட்டடு கேரட்டும் பீட்ரூட்டும் இது பண்ணியிருக்கேன். ரேடிஷ் அன்றைக்கி நான் வீட்டில் இங்கே கார்டனில் பறித்தேன் இல்லைங்களா, குட்டி குட்டி ரேடிஷு, அதை வந்து தோல் எடுத்துகிட்டு ரொம்ப மெலிசாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட வந்து செரி டொமேட்டோ ஒரு நாலஞ்சு போட்டிருக்கேன். இந்த லெட்டூஸ் ஃபுல்லாகவுமே பார்த்திங்கன்னா கார்டனில் வீட்டில் இங்கே பறித்தது. இது இது வந்து இது கூட லெமன் ஜூஸ், சால்ட்டு, கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள். இதுக்கு வந்து பெப்பர் வந்து செட் ஆகாது ரேடிஷ் இருக்கிறதுனால. அது கொஞ்சம் ஊறினா தான் நல்லாயிருக்கும். அதனால் இப்போயே கலந்து கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் broccoli soup, then chicken rice ball, jeera pulao, அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சிக்கன் கிரேவி, அது சைனீஸ் ஸ்டைல் மாதிரி செய்ய போகிறேன். அப்புறம் கேசரி, கொஞ்சம் ரைஸ் கீர். ரைஸ் கீர் பையனுக்கு பிடிக்கும். அதுக்கான சாரப்பருப்பு இங்கே கிடைக்கல, அதனால் இருக்கிற பருப்பெல்லாம் வச்சு போட்டு இன்றைக்கி வந்து கீர் செய்ய போகிறேன். இதுக்கு மேலே டைம் இருந்தால் இன்னொரு ஐட்டம் செய்யலான் இருக்கேன், அது பார்ப்போம் டைம் இருக்கிறத பொறுத்து. இதுக்கு வந்து இப்போ வந்து லெமன் ஜூஸும் நான் எல்லாமே உங்களுக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்ன வீடியோவாக கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன் நான். லெமன் ஜூஸ் பார்த்திங்கன்னா நம்ம இது கொஞ்சம் நல்லா புளிக்கும், அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் போட்டுட்டு இதுக்கு வேணுங்கிற அளவுக்கு சால்ட்டு கொஞ்சமாக, கொஞ்சமே கொஞ்சம் போடணும். இது வேறு காரம் உரைக்கும் நல்லா, அதனால் கொஞ்சமாக மிளகாத்தூள். இந்த ரேடிஷ் இந்த மாதிரியெல்லாம் போடும்போது நீங்கள் வந்து பெப்பர் போட்டிங்கன்னா செட் ஆகாது அது உங்களுக்கு. குக்கும்பர் அந்த மாதிரியெல்லாம் போடும்போது, குக்கும்பர், கோஸு இதெல்லாம் போடும்போது உங்களுக்கு வந்து பெப்பர் போட்டால் செட் ஆகும். இதில் வந்து பெப்பர் செட் ஆகாது. இவ்வளோதான், கலக்கியாச்சு இல்லைங்களா. இதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா சில்லுன்னு இருக்கும், நல்லா ஊறிக்கிட்டும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். அதனால் பவுலில் மாற்றி வச்சுருவோம். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நான் சின்ன சின்ன வீடியோவாக கொடுக்கறதுக்கு பார்க்குறேன். நான் ரைஸ் கீர் ஏற்கனவே உங்களுக்கு நான் நம்ம சேனல் சேனலில் இன்னொரு recipe யோடு கலந்து தனியாக கொடுக்காம நான் போட்டிருக்கேன். நான் இருந்தாலும் இப்பயும் காமிக்கிறேன் எப்படின்றத காட்டுறேன். இவ்வளோ தான், கொஞ்சமாக தான் சாலட்லாம் பண்ணியிருக்கேன் நான் எல்லாமே. அவ்வளோதான். இதை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ப்ராக்கலி சூப்புக்கு பாருங்கள், நான் வந்து சிக்கன் ஸ்டாக் பவுடர் இருந்துச்சு, அதை போட்டு ஒரு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இந்த ஸ்டாக்குக்குள்ளே ஆக்சுவலாக வெறும் ப்ரோக்கலி மட்டும் போட்டால் நல்லா இருக்காது, அது ஒரு மாதிரி பிளண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஆனியன் நம்ம போடுறது தான், ஒரு அரை ஆனியன், ஒரு சின்ன கேரட்டு, இதுவும் அப்போ தான் கொஞ்சம் ஸ்வீட்னஸாக இருக்கும். கொஞ்சம் க்ரீமினஸ் கொடுக்கறதுக்காக ஒரு அரை உருளைக்கிழங்கு. அதே மாதிரி ப்ராக்கலியும் பார்த்திங்கன்னா நான் ரொம்ப போடலை, ஒரு அரை ப்ராக்கலி அளவுக்கு தான் போட்டிருக்கேன். இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா எடுத்துட்டு பிளண்டரில் போட்டு நம்ம இது தண்ணியை வடிச்சிட்டு பிளண்டரில் வந்து நம்ம மசிச்சுட்டு, இல்லை அப்படி இல்லைன்னா தண்ணியை வடிச்சிட்டு ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துட்டு அந்த தண்ணியும் கொஞ்சம் மில்க்கும் ஆட் பண்ணிவிட்டு பெப்பர் சால்ட்டு போட்டு ஒரு கொதி வச்சா ரெடி. கொஞ்சம் க்ரீமோ இல்லை கொஞ்சம் சீஸோ சேர்த்தோம்னா கொஞ்சம் க்ரீமி கிடைக்கும். அதெல்லாம் வேணான்னு பார்க்குறேன். இது மட்டும் முதல்ல வேகட்டும். வெந்ததும் உங்களுக்கு எப்படின்றது காட்டுறாங்க. ப்ரோக்கலி வெந்தோடனே வடித்து எடுத்துகிட்டு அரைச்சிட்டேன், அதை காட்ட மறந்துட்டேன் வெந்ததையும். இப்போ வந்து கூட கொஞ்சம் பால் ஆட் பண்ணியிருக்கேன். மில்க் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சால்ட்டும் பெப்பரும் போட போகிறேன். போட்டுட்டு ஒரு கொதி விட்டால் சூப் ரெடி. சூப்புக்கு கொஞ்சம் கம்மியாகவே போடுவோம், ஏன்னா கொஞ்சம் க்ரஷ் பண்ண பெப்பர் தூள், இவ்வளோதான். மில்க் வந்து ஒரு கால் டம்ளர் ஆட் பண்ணியிருக்கேன். ஆனால் போதுமான்னு தெரியல, இன்னும் கொஞ்சம் தேவைன்னா திக்னஸ் பார்த்துக்கிட்டு கொஞ்சம். ஆனால் இது வந்து க்ரீமி இதுன்றதுனால கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். இதில் கொஞ்சம் க்ரீம் இருந்து ஆட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பட் க்ரீம் இல்லாதனால மில்கோட நான் நிறுத்திக்கிட்டேன் நான். அவ்வளோதான். கொதிக்க வச்சுட்டு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் மில்க் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். கொதிக்க வைக்கிறேன் நான். இங்கே பாருங்கள், கேசரி ரெடி ஆயிடுச்சு. என்னடா இந்த கலர் இருக்குன்னு பார்க்காதீங்க. கேசரி பவுட்ரு வீட்டில் இல்லை, இங்கே ஃபுட் கலரே வாங்கிறதில்ல, அதனால் அப்படியே ஒயிட்டாகவே வச்சுட்டேன். அது சர்க்கரை வந்து இங்கே வந்து ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் இருக்குது, அதனால தான் கலர் வந்து இந்த மாதிரி கலரில் இருக்குது. அவ்வளோதான், கேசரி ரெடி.
இங்கே பாருங்கள், ப்ரோக்கலி சூப்புக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்களேன். அவ்வளோதான், அடுப்பை நிறுத்திட்டு நான் இறக்கி வச்சிட போகிறேன். சாப்பிடக்குள்ளே திரும்ப வேணும்னா லைட்டாக ஒரு தடவை சூடு பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே ரொம்பலாம் கொதிச்சதுன்னா அப்புறம் பால் பிரிஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் இதோட நிறுத்திட போகிறேன். அவ்வளோதான், broccoli soup ready. Salad, soup, kesari மூணு தான் ரெடி ஆகிருக்கு. தண்ணி கொதிக்க விட்டு ஜீரக சம்பா அரிசி தான் போடணும் இதுக்கு, வேறு அரிசி போடக்கூடாது. இல்லைன்னா பாஸ்மதி அரிசி போடலாம். ஆனால் ஜீரக சம்பா தான் நல்லாயிருக்கும், அந்த வாசத்துக்கும் இதுக்கும் நல்லாயிருக்கும். நல்லா குழைய வேகணும். குழைய வேக விட்டு அதை மசிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சர்க்கரை இதெல்லாம் போட்டு இதெல்லாம் பொரிச்சு கொட்டணும். இது வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவிக்கு நான் வந்து பேனில் எண்ணெய் விட்டு ஒரு அரை வெங்காயம் தான் போட்டிருக்கேன், ரொம்ப வெங்காயம் போடலை. ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இது மட்டும் கொஞ்சம் வதங்கட்டும். பாருங்க, இந்த சூட்டில் வச்ச உடனேயுமே பேன் ஒரு மாதிரி கருப்பாக கொஞ்சம் நேரம் விட்டுட்டேன் நான், நல்லா சூடாயிடுச்சு. ரொம்ப வெங்காயம் வந்து அப்படியே நல்லா சவக்க வதங்கணும் அந்த மாதிரிலாம் இல்லை, லைட்டாக ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதும். அதுக்கப்புறம் ஒரு மூணு மஷ்ரூம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு சின்ன கேரட்டு, ஒரு அரை உருளைக்கிழங்கு இந்த மாதிரி இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சிக்கன் வந்து ஏற்கனவே வந்து கழுவிட்டு கொஞ்சம் மசாலாலாம் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சம் லெமன் இதெல்லாம் போட்டு மேரினேட் பண்ணி வச்சுருக்கு. இந்த சிக்கன் தான் நான் போட போகிறேன். தை பீஸாக இருக்குது, இதை தான் போட போகிறேன். கொஞ்சம் வதங்கட்டும். இன்னும் ஜீரா புலாவ் இருக்குது, அது வந்து இது இருக்குது, ரைஸ் குக்கர் இருக்குது, அதில் போட்டு விட்டேன்னா ஆகிடும். அதை போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் ரைஸ் பால் பண்ணணும், சிக்கன் ரைஸ் பால். அதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ஓரளவுக்கு வதங்கியிருக்கு, போதும். இந்த அளவுக்கு வதங்கினா இப்போ எல்லாமே போட்டுடலாம். கேப்சிகம், கேரட், உருளைக்கிழங்கு, மஷ்ரூம் எல்லாமே போட்டுட்டு ரொம்ப பரண்டு வதங்கணுன்ற அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கட்டும். அதுக்கப்புறம் மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் போட்டுட்டு கொஞ்சம் சோயா சாஸ், டொமேட்டோ சாஸ் இதெல்லாம் போட்டுட்டு சிக்கன் வெந்துச்சுன்னா போதும். ரொம்பலாம் எதுவாக வேண்டியதில்லை. அதில் மட்டும் கொஞ்சமாக கோகனட் மில்க் ஆட் பண்ணலான்னு இருக்கேன்.
இன்னும் கூட செய்யலாம். இது வந்து என்ன பண்ணோம்னா, இதை எடுத்து வச்சுக்கிட்டு கூட நம்ம வதக்குனதை, ஏன்னா அந்த க்ரன்ச்சினஸ் அப்படியே இருக்கும், கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு சிக்கன் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை ஆட் பண்ணிக்கலாம். அப்படி வதக்கணும், அப்படி ஆட் பண்ணோம்னா இந்த காய்கறியினுடைய க்ரன்ச்சினஸ் வந்து நல்லாயிருக்கும். அது நம்ம ஊர் சிக்கனுக்கு. இந்த சிக்கன் பார்த்திங்கன்னா சீக்கிரம் வெந்துடும், அதனால் இப்படி போட்டுடலான்னு தோணுது. ஏன்னா உருளைக்கிழங்கும் கேரட்டும் கொஞ்சம் வேகணும்ல. இப்போ சிக்கன் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக அந்த மேரினேட் பண்ண தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். பாதி போதும்னு தோணுது. எப்படி வேணும்? கொஞ்சம் டொமேட்டோ சாஸும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் நான் நிதானமாக ஊற்றிருக்கேன், ஸ்பூனில் ஊற்றலை. அப்புறம் சோயா சாஸ் போதும், கான்சன்ட்ரேட்டுங்கிறதுனால கொஞ்சமாகவே போதும். சிக்கன்லேருந்து தண்ணி வரும்னு பார்த்தேன். அந்த சிக்கன் போ அந்த தண்ணியும் ஊற்றுனேன். இப்பயுமே இன்னும் சிக்கன்லேருந்து அவ்வளோக்கு ஒன்றும் தண்ணி வரல. கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிக்கலான்னு பார்க்குறேன். உப்பெல்லாம் ஏற்கனவே போட்டு மேரினேட் பண்ணி வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்துட்டு, சாஸில் வேறு உப்பு இருக்கும் இல்லைங்களா, அதனால் பார்த்துட்டு சரியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. கொஞ்சமாக போதும், லைட்டாக. காரம் மட்டும் கம்மியாக தெரியுது, கொஞ்சம் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். ஏற்கனவே சில்லி பவுடர் போட்டு மேரினேட் பண்ணி வச்ச சிக்கன் தான், ஆனால் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குது. அதனால் கொஞ்சமாக, இது ரொம்பவே உரைக்கும். இதுக்கு மட்டும் முதல்ல வேகட்டும். கொஞ்சமே கொஞ்சமாக கோகோனட் மில்க் கடைசியாக இறக்கும்போது, கோகோனட் மில்க்கை கடைசியாக இறக்கும்போது ஆட் பண்ணிட்டா கொஞ்சம் ஒரு நமக்கு ஒரு கிரேவி கிடைக்கும் இல்லைங்களா, இந்த ரைஸுக்கு ஜீரா புலாவுக்கு தொட்டுக்கிற மாதிரி. அவ்வளோதான். கொஞ்ச நேரம் மூடி வைப்போம், சிக்கன் நல்லா வேகட்டும்.
இது பாருங்கள், ஜீரா ரைஸ்க்கு கொஞ்சம் ஆயிலும் கொஞ்சம் நெய்யும் விட்டுருக்கேன். இதில் ஜீரகம் போட்டுட்டு ரைஸை போட்டு லேசாக ஃப்ரை பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு ரைஸ் வேக விட்டு எடுக்க வேண்டியதுதான். ஆக்சுவலாக சாதத்தை வடிச்சிட்டு கூட நம்ம கொஞ்சம் நெய் ஊற்றி ஜீரகம் போட்டுட்டு கேஷ்யூ இருந்தால் கேஷ்யூ போடலாம். இப்போ என்கிட்ட கேஷ்யூ இல்லை, அதனால் அப்படியே வெறுமனே சாதத்தை போட்டு ஃப்ரை பண்ணியும் எடுக்கலாம், அந்த மாதிரியும் செய்யலாம். பட் அதை விட இது கொஞ்சம் நல்ல மணமாக இருக்கும் அப்படின்றதுனால நான் கொஞ்சம் நெய் நெய் ஊற்றிருக்கேன், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன், ரெண்டும் கலந்துருக்கேன். இப்போது கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் ஜீரா ரைஸுன்றதுனால ஜீரகம் கொஞ்சம் நல்லாவே போட்டுக்கலாம். கொஞ்சம் பொரியணும். அது பொரிய ஆரம்பித்ததும் ரைஸும் போட்டுருவேன். ஓகே, போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். மீன் டைம் பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், சாதம் நல்லா வெந்துருச்சு, நல்லா குழையிற அளவுக்கு வெந்துருச்சு. சாதத்தை வந்து நல்லா மசிச்சு விட்டுருக்கேன். இப்போது இது கூட சர்க்கரை ஆட் பண்ண போகிறேன். சர்க்கரை ஆட் பண்ண போகிறேன். இது கூட நல்லா மசிச்சு விட்டாச்சு. சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு காட்டுறேன். சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் சர்க்கரை கரைஞ்ச உடனே பால் ஊற்றி சூடாயிருந்தா போதும். ரைஸுக்கு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு மூடி வச்சுட்டேன். அஞ்சு நிமிஷம் தான் வச்சேன், நான் ரெண்டு நிமிஷம் தான் இருக்க, முடிஞ்சு போயிடும். அதுவும் ரெடி. இங்கே பாருங்கள், சிக்கன் வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து நான் கோகோனட் மில்க் ஆட் பண்ண போகிறேன். நம்ம ஊர் மாதிரி அரைச்சி வடிகட்டி எல்லாம் கோகோனட் மில்கெல்லாம் இல்லை, இங்கே மில்க் ஏற்கனவே ரெடியாக இருக்குது. அதை தான் அப்படியே ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். எல்லாம் காரம் உப்பு எல்லாமே சரியாக இருக்கும். லேசாக அந்த கோகோனட் மில்க் மட்டும் லைட்டாக ஒரு சூடு ஏறிச்சுன்னா போதும். சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், இது ரெடி ஆயிரும். இது மேலே கொக்க இது கொத்தமல்லி தழை போட்டு எடுக்க வேண்டியது தான். இது இந்த தாய் சிக்கன் கறி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி டேஸ்ட் வரும்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட தான் அந்த மாதிரின்னா அதே மாதிரிலாம் இல்லை. இப்போ பாருங்க, ரைஸ் வந்து நல்லா வெந்து மசிச்சுட்டேன் இல்லையா. இப்போ சர்க்கரையும் போட்டேன், சர்க்கரையும் கரைஞ்சிருச்சு. இப்போ இதில் பால் ஆட் பண்ண போகிறேன். அவ்வளோதாங்க, ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இதில் பால் ஆட் பண்ண போகிறேன். இந்த பாயசம் வந்து திக்காக இருக்கக்கூடாது, கொஞ்சம் அப்படியே தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப திக்காக இருந்தால் நல்லா இருக்காது இது. ஆ போதும். இது கூட கொஞ்சம் லைட்டாக சூடேறி கொதி வரட்டும். நெய்யில் பருப்பெல்லாம் வறுத்துட்டு திராட்சை இதெல்லாம் வறுத்து கொட்டிட்டு கொஞ்சமாக கண்டென்ஸ்டு மில்க் மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணலான் இருக்கேன் டேஸ்ட்டுக்காக. அவ்வளோதான், இதுவும் ரெடி ஆயிடுச்சு. ஏலக்காய் தூள் போடணும், அவ்வளோதான். சிக்கன் ரைஸ் பாலுக்கு போன்லெஸ் சிக்கனை நல்லா கட் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் சுத்தமாக இல்லாமல் வடிச்சிட்டு எடுத்துடணும். தண்ணியோடு போட்டிங்கன்னா தண்ணி ஆகிடும். அதனால் தண்ணியெல்லாம் எடுத்துட்டு அது கூட பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி, கொஞ்சம் கொத்தமல்லி தலையோட காம்பு மட்டும், தலை வந்து அப்புறமா கட் பண்ணி கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். காம்பை மட்டும் இது கூட போட்டு அரைச்சிக்கலாம். இது கூட உப்பு, உப்பு கொஞ்சம் கம்மியாகவே இருக்கட்டும். அவ்வளோதான். இதை நைஸாக அரைச்சி எடுத்துட்டு என்ன பண்ணுன்றதை உங்களுக்கு காட்டுறேன். சிக்கன் கிரேவி பாருங்கள், கொத்தமல்லி தழை தூவி இறக்கியாச்சு, ரெடி ஆயிடுச்சு. ஜீரா ரைஸ்க்கு சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், கொஞ்சமாக மில்க் மேடு ஊற்றிட்டு நட்ஸ் எல்லாம் நெய்யில் பொரித்து கொட்டியாச்சு. அவ்வளோதான், இதுவும் முடிஞ்சிருச்சு. கீர் முடிஞ்சுது, கிரேவி முடிஞ்சுது, இது முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து நான் சொன்னேன்ல அரைச்சாச்சு. இது கூட கொஞ்சமாக, கொஞ்சம் இல்லை, வேணுங்கிற அளவுக்கு நம்ம வந்து வெங்காயம் நல்லா நைஸாக கட் பண்ணது ஆட் பண்ணிக்க போகிறேன். நான் இன்னொன்று பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். பாஸ்மதி ரைஸை தண்ணியில் ஊற வச்சு வடித்து, நல்லா ஊறின அரிசியை வடித்து எடுத்து வச்சுருக்கேன். ஆக்சுவலாக இதை நான் எடுத்து வைக்கணும், அந்த ரைஸ் போடும்போது மறந்துட்டு உள்ளுக்குள்ளே போட்டேன், அதுலேருந்து அள்ளி வச்சுருக்கேன் திரும்ப. இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் போட்டுக்கலாம். வேணும்னா நமக்கு வந்து காரம் பத்தாதுன்னு நினச்சதுன்னா கொஞ்சமாக நம்ம இது கூட பெப்பர் தூளும் போட்டுக்கலாம். பட் எனக்கு இது போதும்னு தோணுது. இது கூட பிரெட் க்ரம்ஸு கொஞ்சமாக ஆட் பண்ண போகிறேன். நம்ம உருண்டை பிடிக்க வந்துருச்சுன்னா அதோட போதும். அந்த உருண்டை பிடிக்க வர்றதுக்காக மட்டும்தான் இது. இங்கே சிக்கன் நல்லாவே தண்ணி விடுதுங்க, ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி. அவ்வளோதான். உப்பு காரம் எல்லாம் இருக்கு இல்லைங்களா? இதை வந்து உருண்டை பண்ணிவிட்டு என்ன சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி உருண்டை பண்ணிவிட்டு இதை வந்து இந்த ரைஸில் நல்லா புரட்டி எடுத்துக்கணும். இப்படி புரட்டி எடுத்து புரட்டி எடுத்து வச்சிட வேண்டியது தான். இந்த மாதிரி புரட்டி புரட்டி எடுத்துட்டு இதை வந்து இட்லி பானையில் வச்சு ஆவியில் வேக வச்சு எடுக்கணும். நான் இது எல்லாத்தையும் உங்களுக்கு புரட்டி இதே மாதிரியே புரட்டிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எப்படி வருதுன்னு பாருங்கள். ஃபைனல் இது சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. பாருங்க பாருங்கள், மேஜிக் காட்டுன்னு சொன்னேன்ல, பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அந்த ரைஸ் எல்லாம் அப்படியே வெளியில் நீட்டிட்டு நீட்டிட்டு வந்துட்டு கொரோனா பால்ஸ்ன்னு சொல்லாமா எப்படி இருக்குது பாருங்க. அந்த ரைஸ் எல்லாம் நல்லா வெந்துட்டு அவ்வளோ சாஃப்டாகவும் இருக்கும். இதுக்கு வந்து உங்களுக்கு சாஸ் வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். நல்ல ஒரு பார்ட்டிக்கோ இதுக்கோ வந்து ஒரு ஸ்டார்டர் மாதிரி கூட நீங்கள் அதை வந்து ரெடி பண்ணலாம், நல்லாயிருக்கும். இது ஒரு recipe. இதே சிக்கன் பாதி அரைச்சதை எடுத்து வச்சு இன்னொரு மாதிரி பண்ணியிருக்கேன், அதையும் காட்டுறாங்க. சிக்கன் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால பால்ஸ் அதோடு நிறுத்திட்டு இப்போ அதே பேட்டரை வந்து எடுத்துக்கிட்டேன். இதை எடுத்துட்டு இதை நல்லா தட்டிட்டு உங்களுக்கு வந்து இதில் வந்து சீஸும் பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கின பச்சை மிளகாயும் சீஸும் நான் கலந்து வச்சுருக்கேன். இதை வந்து இந்த உள்ளே வச்சுட்டு இதை வந்து மூடிடணும். தண்ணி தொட்டுக்கணும் அப்பப்போ, இல்லைன்னா கையில் ஒட்டும். அவ்வளோதான், மூடியாச்சு பார்த்தீங்களா? மூடிட்டு இதை வந்து நம்ம கட்லட் ஷேப்புக்கு நம்ம இது பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் நல்லா புரட்டி எடுத்து ஒன்று அவனில் வச்சு பேக் பண்ணியும் எடுக்கலாம். ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் நம்ம பேக் பண்ணியும் எடுக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து தவாவில் கூட ஷாலோ ஃப்ரை போட்டு கூட எடுக்கலாம். எடுத்துட்டு இதை வந்து நீங்கள் கட்லட்டாகவும் வச்சுக்கலாம், தனியாக சும்மா சாப்பிட்ற மாதிரியும் வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பர்கருக்கு நம்ம உள்ளுக்குள்ளே வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பேட்டிஸாகவும் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் பெருசாக தான் வச்சுருக்கேன். மேபி இது பர்கர் கூட வச்சுக்கலாம் அப்படின்ற ஐடியாவில் தான் நான் வச்சுருக்கேன் நான். பாருங்கள், அவ்வளோதான். ஒரே சிக்கன் அரைச்சதுலேயே இப்போ ரெண்டு recipe பண்ணியாச்சு. முதல்ல பாதி பண்ணிவிட்டு நான் அவன் உள்ளே வச்சுருக்கேன். இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் கழித்து இதை எடுத்துட வேண்டியது தான். இன்னொரு பாதி அப்புறமா எடுத்துக்கலான்ட்டு. அவ்வளோதாங்க. பாருங்கள், ஜீரா புலாவ் ரெடி. நல்லா புலா புலான்னு கம கமன்னு ஜீரா புலாவ் ரெடி. இதுக்கு மேட்சிங்காக மற்றதெல்லாமும் காட்டுறேன். இதை திரும்ப மறுபடியும் அந்த ப குக்கருக்குள்ளேயே வச்சு மூடினா தான் வாமாக இருக்கும் அவங்க வர வரைக்கும். அதனால் உள்ளே வச்சு மூட போகிறேன். இது வந்து ப்ரோக்கலி க்ரீமி சூப்பு. அதுக்கு மேலே போடுறதுக்கு ப்ரெட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் ப்ரோக்கலியும் வதக்கி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது கேசரி ரெடியாக இருக்குது, ரைஸ் கீர் ரெடியாக இருக்குது, சிக்கன் ரைஸ் பால்ஸ் அதுவும் ரெடி.
ஜீரா புலாவுக்கு சிக்கன் கிரேவியும் ரெடியாக இருக்குது. நான் அவங்க வந்ததுக்கப்புறம் நான் ஒன்றுமே செய்யலைன்னு சொல்லிட்டு இதெல்லாம் எடுத்து மறைச்சி வச்சுட்டு சொல்ல போகிறோம். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.